கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற தருணத்திலும் இனி எதுவுமே நடப்பதற்கு சாத்தியமில்லை என்று எல்லாராலும் சொல்லப்படுகின்ற நேரத்திலும் விசுவாசமுள்ள வார்த்தையை அறிக்கையிடுகின்ற பொழுது தேவன் அந்த வார்த்தையை கனப்படுத்துகின்றவராக இருக்கின்றார். வேதத்திலே யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதனை அறிந்திருக்கிறேன் என்பதாக யோபு இந்த வார்த்தைகளை மிகவும் விசுவாசத்தோடு கூட இதனை மொழிகிறதை பார்க்கின்றோம். நீங்க செய்ய நினைத்ததை தடை செய்ய முடியாது, நீங்க எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு போதுமானவர் என்பதாக அவரை குறித்து அவர் பெருமையோடு கூட பேசுகின்றார். அவருடைய வாழ்க்கையில இப்பொழுது பெருமை பாராட்டுவதற்கு ஏதுவான எந்த நிலையிலுமே யோபு நிச்சயமாகவே இல்லை. ஏனென்றால் தனிமை ஒரு பக்கம், இழப்புகளின் வேதனை ஒரு பக்கம், சரீரத்தின் வேதனை ஒரு பக்கம், பலவிதமான கவலைகள் ஒரு பக்கம், நெருக்கங்கள், இல்லாமை, இயலாமை, இதன் மத்தியிலே அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? யாரை குறித்து அவர் புகழ்ந்து பேசுகின்றார்? அப்பா, நீங்க எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், நீங்க நினைத்தது தடைப்படுவது இல்லை, உங்களால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும் என்று நிச்சயத்தோடு கூட அவர் சொல்லுகின்றார். தேவன் அந்தபடியாக அவருடைய வாழ்க்கையிலே சகலத்தையுமே செய்து முடித்தார். அதனை யாராலையுமே தடுக்க முடியாத அளவிற்கு அவருடைய வாழ்க்கை நிலைமையை மாற்றி அமைத்ததை வேதத்திலே பார்க்கின்றோம். கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலை இது மாறவே முடியாது, இதிலிருந்து வெளியே வருவதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை என்று அவிசுவாசத்தோடு கூட இருக்கின்றீர்களா? என் வாழ்க்கை இப்படி ஆயிற்று, இதிலிருந்து நான் எப்படி வருவேன், வருவதற்கான வழி இல்லை, செய்வதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை, எழும்புவதற்கான பலன் என்னிடத்தில் இல்லை, நான் முன்னோக்கி போவதற்கான பாதை எனக்கு இல்லை, இதனை செயல்படுத்துவதற்கு ஏற்ற தகுதி என்னிடத்தில் இல்லை, ஆனால் இது எப்படி நடக்கும், இது எப்படி வாய்க்கும், இது எப்படி கிடைக்கும், இதிலிருந்து எப்படி வெளியே வர முடியும், நிச்சயமாகவே வாய்ப்பே இல்லை என்று உங்களுக்குள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருப்பீர்களே. ஆனால் நீங்கள் யோபுவினுடைய வாழ்க்கையை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருக்கின்ற அவ நம்பிக்கைகளையும் அவிசுவாசத்தையும் வீணான எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு உண்மையாக தேவனை அறிந்திருப்பீர்களே ஆனால் அவர் எப்பேற்பட்டவர் என்பதனை நீங்கள் நிச்சயமாகவே கண்டு கொள்ளும்படிக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் உங்கள் சூழ்நிலையை புரட்டி போடுவார் என்று முழு நிச்சயத்தோடு கூட அறிக்கையிடுவீர்களே ஆனால், அனுதினம் அதை குறித்து ஜெபிப்பீர்களே ஆனால், தேவனுடைய சமூகத்திலே கேட்பீர்களே ஆனால், யோபுனுடைய வாழ்க்கையிலே சகலத்தையும் செய்து முடித்தவர் உங்க வாழ்க்கையிலும் செய்து முடிப்பார். அதனை செய்யும்படியாக உங்க வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமையுங்கள். இழப்புகள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், இல்லாமை வந்தாலும், இயலாமை வந்தாலும், வறுமைகள் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், பஞ்சம் வந்தாலும், பட்டினி வந்தாலும், பலவீனம் வந்தாலும் அந்த தேவன் மீது இருக்கின்ற நம்பிக்கையையும் அன்பையும் விசுவாசத்தையும் ஒரு பொழுதும் நெகிழ விடாமல் உறுதியாக பிடித்திருப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையிலும் அவர் சகலத்தையும் செய்து முடிப்பார், தடையின்றி நிறைவேற்றி முடிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீங்க சகலத்தையும் நன்மையாக செய்து முடிக்க வல்லவர். நீங்க ஒரு காரியத்தை நினைத்து விட்டால் அதனை யாராலையுமே தடை செய்ய முடியாதப்பா. ஆகையினால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இது நடைபெற சாத்தியமே இல்லை என்றும், இதிலிருந்து விடுதலையாவதற்கு வழியே இல்லை என்றும் எவ்வளவாக சொல்லி இருந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுடைய எல்லா விதமான நோக்கங்கள் உம்மை பற்றி இருக்குமே ஆனால், உம்மை அவர்கள் சார்ந்து இருப்பார்களே ஆனால், உம்மை நம்பி வந்தவர்களை இந்நாள் வரையிலும் நீர் கைவிட்டதும் இல்லை, நெகிழ விட்டதும் இல்லை, தனித்து நீர் விட்டு விட்டதும் இல்லை. ஆகையினால் இந்த வார்த்தைகளை கேட்கிற தம்முடைய பிள்ளைகள் மனுஷனை நம்பி மனமடிந்து போகாத படிக்கும், தன்னுடைய பலனை நம்பி சோர்வடைந்து போகாத படிக்கும், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், என்னை நடத்துவதற்கு அவர் போதுமானவர் என்கிற நிச்சயத்தோடு விசுவாசத்தை அறிக்கையிட்டு உம்மிலே ஆண்டவரை பலனை பெற்றுக்கொண்டு சகலத்தையும் உம்மாலே அடைந்து தீருவதற்கான ஒரு பலனை தம் பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.